கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு. ஆனாலும் அது எப்படி கிடைத்தது என்று, அது எத்தனை முறை அவர்களை சந்தித்து, எத்தனை போராட்டம் நடத்தி, எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை செய்தோம் என்று நமக்கு தெரிகிறது, மற்றவர்களுக்கு தெரியவில்லை. இது எவ்வளவு கால கோரிக்கை அது. அதுல நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா நான் கொஞ்சம் படிக்கிறேன். அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பு அதிமுகவுடன் கூட்டணி சென்றோம். அப்பொழுது பத்து நிபந்தனைகளில் அதில் முக்கியமான நிபந்தனை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சமூக நீதி வழங்க வேண்டும், வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முக்கியமான நிபந்தனை. அதன் பிறகு ஒன்னு பத் ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்திலே மருத்துவர் ஐயா நாங்க ஒரு குழுவா போய் சந்திச்சோம். இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வன்னியர் சங்க கூட்டு பொதுக்குழு கூட்டம் இணையவழியை நடத்தி அதில் இடஒதுக்கீடு கோரி பல போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி சென்னையிலே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முன் என் தலைமையிலே மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. போராட்டம் முடிந்தவுடன் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை அழைத்து குழுவாக அழைத்து பேசி நிச்சயமாக நாங்கள் செய்கின்றோம் என்று உறுதி கொடுத்தார்கள். அடுத்தது டிசம்பர் ஒன்றாம் நாள் தொடங்கிய போராட்டம் டிசம்பர் நான்காம் தேதி வரை தொடர்ந்தது. நான்கு நாட்கள் போராட்டம். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள் தமிழகத்தின் மூத்த அமைச்சர்கள் இருவர் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி பேசினார்கள். டிசம்பர் பதினாலாம் நாள் திங்கட்கிழமை தமிழ்நாடு முழுவதும் பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு வருவாய் கிராமங்கள் நிர்வாகிக்கும் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்திற்கு முன்பு மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் நடத்தி வன்னியர் இடஒதுக்கீடு கோரி மனு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தின் மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஐநூத்தி இருபத்தி எட்டு பேரூராட்சிகள் முன் போராட்டம் நடத்தினோம். அடுத்தது டிசம்பர் முப்பதாம் நாள் முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகம் முன் மக்கள் திரள் போராட்டம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு எட்டாம் தேதி ஒரு குழுவாக பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்தார்கள். அதன் பிறகு ஜனவரி பதினொன்றாம் நாள் அதிமுக அமைச்சர்கள் ஐயாவை சந்தித்து நிச்சயமாக நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கின்றோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு டிசம்பர் பிப்ரவரி மூன்றாம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு குழு தமிழக அரசுடன் பாமக குழு பேச்சு நடத்தியது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழக சட்டப்பேரவையிலே சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதெல்லாம் அப்போ அவ்வளோ செய்த பிறகுதான் அப்பொழுது அன்றைய அரசு பத்து புள்ளி ஐந்து. எனக்கு அந்த பத்து புள்ளி ஐந்துல உடந்த கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? இன்று தமிழ்நாட்டிலே வன்னியர்கள் தனிப்பெரும் சமுதாயம், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி. வன்னியருடைய இட எவ்வளவு தெரியுமா இங்க பங்களிப்பு தமிழ்நாட்டிலே? பதினெட்டு விழுக்காடு. பட்டியலின மக்கள் மூன்றுமே சேர்ந்தால்தான் இருபது விழுக்காடு. ஆனால் ஒரே சமுதாயம், தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் பதினெட்டு விழுக்காடு. வன்னியர்களுக்கு பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வேணும். பத்து புள்ளி ஐந்துலாம் இதை முதல் கட்டம். வேற வழி இல்லாம அன்னைக்கு அந்த அழுத்தத்தில் வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டோம். அதற்கு தான் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நடத்தியதான் அப்போ எந்தெந்த சமுதாயம் எந்த அளவுல இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அந்த பத்து புள்ளி ஐந்து வாங்கி பிறகு திமுக ஆட்சி வந்தவுடன் அது சரியான முறையிலே நீதிமன்றத்திலே வழக்கு ஆடாத காரணத்தால் தான் நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடை தள்ளுபடி செய்து ரத்து செய்தது. அதன் பிறகுதான் நாம் உச்ச நீதிமன்றத்துக்கு நாம் சென்றோம்.